Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2017 டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு TNPSC question பேப்பருடைய தமிழ் 100 கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், சரியானவற்றை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இதில் 1, 4 மட்டும்தான் இதில் சரியாக இருக்கும். யான் கூட்டல் கூ அப்படிங்கிறது எனக்கு அப்படின்னு வரும். யான் கூட்டல் ஆள் அப்படிங்கிறது வந்து என்னால் அப்படின்னு வரும். சரிங்களா? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய 1, 4 சரி. அடுத்து ரெண்டாவது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துட்டு தொழிற்பெயர் கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயரில் காலம் காட்டாதுங்கிறது சரியானது. தொழிலுக்கு பெயராய் வருவது தொழிற்பெயர், இரண்டு வகைப்படும்ன்றது சரியானது. இதில் பார்த்தீங்கன்னா மூவிடங்களிலும் வரும் தொழிற்பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது மட்டும் அதுக்கு பொருந்தாதது. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு உரிய சரியான பொருள் எது அப்படின்னு கொடுத்துட்டு கவிகை அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. கவிகை அப்படிங்கிறதுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குடை. அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிங்கக்குருளை அப்படிங்கிறது சரியாக இருக்குது. இதுக்கு மானுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மான் கன்று அப்படின்னு வரும். கீரிக்கு பார்த்தீங்கன்னா கீரி பிள்ளை அப்படின்னு வரும். கழுதைக்கு பார்த்தீங்கன்னா கழுதை குட்டி அப்படின்னு வரும். சரிங்களா? இதில் சரியாக இருக்கிறது சிங்கக்குருளை. அப்போ மானுக்கு என்ன வரும்? கன்று, கீரிக்கு பிள்ளை, கழுதைக்கு குட்டி. அடுத்து பாருங்கள், அஞ்சாவது கேள்வி, கீழ்காணும் வல்லினம் மிகாயிடம் குறித்து இலக்கண கூற்றில் பிழையான கூற்று எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வல்லினம் மிகாத இடத்தை பொறுத்த வரைக்கும் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, வினைத்தொகையிலையும் வல்லினம் மிகாது. சரியா? இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை விரியை பொறுத்த வரைக்கும் வல்லினம் மிகும், இங்கே மிகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இது மட்டும் பிழையானது. அதுலேயே இன்னும் வேற எந்த இடத்துல வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உம்மை தொகையிலும் வல்லினம் மிகாது. வல்லினம் மிகா இடங்கள் தான் எழுவாய் தொடர், வினைத்தொகை, அப்புறம் உம்மை தொகையிலெல்லாம் வல்லினம் மிகாது. இரண்டாம் வேற்றுமை விரியில் வந்து வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்களே, இது மட்டும் தவறானது. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்த கேள்வி பாருங்கள், ஆறாவது கேள்வி, ப்ரொஜெக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ப்ரொஜெக்டர் அப்படிங்கிறதுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பட வீழ்த்தி. சரிங்களா? மரபு தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுது அப்படின்னு கொடுத்துட்டு ஆகாய தாமரை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆகாய தாமரை அப்படிங்கிறது இல்லாத ஒன்றை குறிக்கக்கூடியது. அடுத்தது பாருங்க, இந்த இருப்பது போல தோன்றும் ஆனால் இராது அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னு பாருங்க, காணல் நீர் அப்படின்னு வரும். சரிங்களா? காணல் நீர் அப்படின்னா இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாதது. சரியா? அடுத்து பாருங்கள், இலக்கண குறிப்பு அறிக அப்படின்னு கொடுத்துட்டு கெடுப்பதுவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கெடுப்பதும் அப்படின்னு சொன்னாவே அதோட மீனிங் நமக்கு புரிஞ்சிடும். ஆனால் இங்கே தூ அப்படிங்கிறது பக்கத்தில் தூங்கிறது தூவாக மாறி ஊ அப்படிங்கிற ஒரு உகரம் சேர்ந்து ம் அப்படின்னு வந்துருக்கு. கெடுப்பதுவும் அப்படிங்கிறது இசையை வந்து இனிமையாக்குறதுக்காக நீண்டு ஒழிச்சிருக்கிறதுனால அது இன்னிசை அளபடை. சரிங்களா? அடுத்த கொஷின், பார்க்குலாம் செல்வன் என்னை இங்கனம் பார்த்த கண்ணை அப்படிங்கிற ஒரு வரி கொடுத்துருக்காங்க. கீழுள்ள விடைகளில் சரியான விடை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்குலாம் செல்வ நின்னை இங்கனம் பார்த்த கண்ணை அப்படின்னு கொடுத்து இந்த நின்னை கண்ணை அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்னா இயைபு இருக்குன்னு சொல்லலாம். பார்க்குலாம் பார்த்த அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா பா பா இதை வச்சு நம்ம மோனை இருக்குன்னு சொல்லலாம். இரு அப்படிங்கிறத வச்சு எதுகை இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வரிகளில் மோனை எதுகை இயைபு வந்துள்ளது. இதுதான் சரியான ஆன்சர்.
அடுத்த கேள்வி பாருங்க, விடைக்கேற்ற வினாவை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திரைப்படம் எடுப்பதனை விட செய்தி படம் எடுப்பது கடினமான பணியாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? திரைப்படம் எடுப்பதை விட எந்த படம் எடுப்பது கடினமான பணி? ஆப்ஷன் ஏ பாருங்க, திரைப்படம் எடுப்பதனை விட எப்படம் எடுப்பது கடினமான பணியாகும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க. இதில் இந்த கெடா எடுப்பதுவும் தழுகி அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதில் வரக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னா அளபடை வார்த்தைகள். அரங்கம் அப்படிங்கிறது தான் இங்கே பொருந்தாதது. அடுத்த கேள்வி, பாதபீடிகை உள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிப்பல்லவத்தீவு. சரிங்களா? பாதபீடிகை அப்படின்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மணிப்பள்ளத்தீவு. அறவண அடிகள் அறிவுண்டாகுக என யாரையெல்லாம் வாழ்த்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறவண அடிகள் வந்து அறிவுண்டாகுகன்ட்டு அரசமாதேவி, தோழியர் கூட்டம், சித்திராபதி, மணிமேகலை இவங்க எல்லாரையுமே பார்த்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த அனைவரும் ஆப்ஷன். சரியா? அறவண அடிகள் அறிவுண்டாகுக என்று யாரெல்லாம் வாழ்த்துனாங்கன்னா அரசமாதேவி, தோழியர் கூட்டம், சித்ராபதி மற்றும் மணிமேகலை. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைவரும். அடுத்த கேள்வி, புல்லாகி பூடாய் இடம்பெற்றுள்ள நூல். அதாவது இந்த புல்லாகி பூடாய் அப்படிங்கிற வரிகள் வந்து இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாசகம். திருவாசகத்தில் இந்த இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் கேட்டிருக்காங்க பாருங்க, 38. அதுவே பொருட்பால் அப்படின்னா 70, இன்பத்துப்பால் 25. அடுத்த கேள்வி, முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பராமாயணம். கொடுத்துருக்கிற நூல்களில் கம்பராமாயணம் முழுவதுமே விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம். அடுத்து பாருங்க, எத்திராசுலு என்கின்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாணிதாசன். எத்திராசுலு என்கின்ற அரங்கசாமி இது யாருடைய இயற்பெயர் அப்படின்னா வாணிதாசனின் இயற்பெயர். வாணிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கூட மாற்றி கேட்கலாம். எத்திராசுலு என்கிற அரங்கசாமி. தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் சிறப்பு குறித்து பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முத்தொள்ளாயிரம். தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களின் சிறப்பை குறித்து பாடப்பட்ட நூல் எது? முத்தொள்ளாயிரம். மார்போலையில் எழுதும் எழுத்தாணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தந்தம். சரியா? மார்போலையில் எழுதும் எழுத்தாணி தந்தம். வனப்பு என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. வனப்பு என்ற சொல்லின் பொருள் அழகு. விளம்பி என்பது டேஸ் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விளம்பி நாகனாரில் விளம்பி அப்படிங்கிறது என்னன்னா ஊர் பெயர். சரியா? நாகனார் அப்படிங்கிறது இயற்பெயர் அல்லது குடிப்பெயராக இருந்திருக்கலாம். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்குறள். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது அப்படின்னா கிமு 31. திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? கிமு 31. சாதியும் மதமும் சமயம் தளிர்ந்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என பாடியவர். சாதி மதம் சமயம் இதெல்லாம் தவிர்த்தேன், சாத்திர குப்பையை தணந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த வரிகளை பாடினது யாருன்னு கேட்டிருக்காங்க. வள்ளலார். சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தேன், சாத்திர குப்பையும் தணந்தேன். இந்த வரிகள் யாருடைய வரிகள்? வள்ளலார். அரியாசனமுனக்கேயானால் உனக்கும் சரியாகுமோ உண்டோ தமிழே இடம்பெற்ற நூல். இந்த வரி அரியாசனமும் உனக்கேயானால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க தமிழை பார்த்து. இது எது இருக்குது அப்படின்னா தமிழ் விடு தூதுல இருக்குது. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உருப்பழகு பாடியவர். இந்த கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை அப்படிங்கிற வரிகளை பாடினது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரியாசான். இது இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. சிறுபஞ்சமூலம். சரியா, முன்னாடி பார்த்த கொஷினில் இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் கேட்டிருந்தாங்க, சிறுபஞ்சமூலம். பராய்க்கடன் உரைத்தல் என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேண்டியதை நிறைவேற்ற கூறி இன்னது தருவேன் என்று கூறுதல் பராய்க்கடன் உரைத்தல். தாம் வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கிட்டு அது நடந்தால் இதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறது தான் பராய்க்கடன் உரைத்தல். கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்னு சொல்லியிருக்காங்க. கோவலனும் கண்ணகியும் மதுரையில் மாதரியிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தனக்கு மிஞ்சியதே தானமும் தர்மமும் அப்படிங்கிறது தான் சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்கிறதோடைய தமிழாக்கம். அகப்புற பாடல்களை கொண்ட சங்க நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரிபாடல். பரிபாடலில் பார்த்தீங்கன்னா அக மற்றும் புற பாடல்கள் ரெண்டுமே இருக்கும். அகப்புற பாடல் நூல் வந்து எதுன்னு பார்த்தோம்னா பரிபாடல். நான்மணிக்கடிகையை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்மணிக்கடிகை விளம்பி நாகனாரால் பாடப்பட்டது. திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் யார்? குமரகுருபரர். திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் குமரகுருபரர். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்தவர் பாரதியார். குறுந்தொகையின் அடிவரையறை கேட்டிருக்காங்க பாருங்க. குறுந்தொகையின் அடிவரையறை 4 to 8. சரியான விடையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இதில் விசும்பு அப்படின்னா வானம், துளை அப்படிங்கிறதுக்கு வந்து துலாக்கோல், மறுப்பு அப்படிங்கிறது தந்தம், களிறு அப்படின்னா யானை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 4 3 1 2. கலித்தொகை டேஸ் நூல்களில் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. கலித்தொகை வந்து 8 தொகை நூல்களில் ஒன்று. சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுது. கழம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று கழம்பகம். பெருமாள் திருமொழியில் எத்தனை பாசுரங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெருமாள் திருமொழி வந்து 105 பாசுரங்களுடையது, அதாவது பாக்கல்னு அர்த்தம். இதை எழுதினவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா குலசேகர ஆழ்வார். உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உவேசாவுடைய தமிழ் பணியை வந்து 2 பேர் பாராட்டி இருப்பாங்க. ஒருத்தவங்க வந்து சூலியல் வின்சோன், இன்னொருத்தவங்க யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உவேசாவுடைய தமிழ் பணியை இருவர் பாராட்டியிருப்பாங்க. உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் பேர் கேட்டிருக்காங்க. சரியா, உடற்பிணியை போக்கக்கூடிய மருத்துவ நூல்கள் யாரெல்லாம் இயற்றிருக்காங்கன்னா அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. இவங்க எல்லாருமே 1 2 3 4. கொஷினை பாருங்கள். உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்களை இயற்றிய சித்தர்கள் 1 அகத்தியர், தேரையர், போகர், புலிப்பாணி. பெரியார் இரு கண்களாக கருதியது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரியாருடைய 2 கண்களாக கருதப்பட்டது மரியாதை மற்றும் சுயமரியாதை.
பிருங்கராசம் தேவராசம் என்ற மூலிகையின் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரிசலாங்கண்ணி தான் பார்த்தீங்கன்னா பிருங்கராசம் தேவராசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி, குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஞானப்பச்சிலை. ஞானப்பச்சிலை தான் குரல் வளத்தை மேம்படுத்தும். மீதூன் விரும்பேல் அப்படின்ற வரிகள் பாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். மீதூன் விரும்பேல் அப்படின்னு சொன்னவங்க ஔவையார். சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மகேந்திரவர்மன். தேவாரம் என்பது எப்போது இயற்றப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இடைக்காலத்தில் இசைத்தமிழ் நூலாக இருந்தது. தேவாரம் அப்படிங்கிறது இடைக்காலத்தில் வந்த இசைத்தமிழ் நூல், இடைக்கால இசைத்தமிழ் நூல். உரிய விடையை எழுது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவீரப்பனின் ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முத்துவீரப்பன் வந்து 7 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார். பொருத்தமான விடை கேட்டிருக்காங்க. நாடகத்தமிழ். நாடகத்தமிழ் பாருங்கள், எதன் வழியாக பிறந்ததுங்கிறது கேள்வி. இயற்றமிழா, இயல் இசை சேர்ந்த வழியா, இசைத்தமிழா அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா இயல் இசை சேர்ந்த வழியே பிறந்தது நாடகத்தமிழ். நம்ம சொல்லும் போதே பார்த்திங்கன்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அப்படின்னு தான் சொல்லுவோம். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். ஸோ இயல் இசை சேர்ந்த வழியே பிறந்தது நாடகத்தமிழ். அடுத்து பாருங்கள், எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அண்ணல் அம்பேத்கர். எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம் என்று கூறியவர் அண்ணல் அம்பேத்கர். 80 விழுக்காடு திராவிட மொழி கூறுகளை கொண்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ். 80 விழுக்காடு திராவிட மொழிகள் எதில் இருக்குது அப்படின்னா தமிழ். பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன, இத்தொடரானது எம்மொழி வகையை சேர்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன, இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்மொழி. பின்வரும் இலக்கண குறிப்பிற்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லிட்டு உருச்சொற்றொடர் கொடுத்துருக்காங்க. உருச்சொற்றொடர் எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நனி கடிது அப்படிங்கிறது. நனி கடிது அப்படிங்கிறது உருச்சொற்றொடர். அடுத்த கேள்வி பாருங்கள், உலக தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பெற்றது, இது எவ்வகையான தொடர் கேட்டிருக்காங்க. பட்டது, படு, பட்டது அல்லது பெற்றது இந்த மாதிரி வந்ததுன்னா அது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செயப்பாட்டு வினைத்தொடர். ஆன்சர் ஆப்ஷன் டி, செயப்பாட்டு வினைத்தொடர். சொற்களை 2 முதல் டேஸ் உறுப்புகளாக பகுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அது வந்து பகுக்கும் போது மினிமம் 2, அதாவது பகுதி விகுதி அப்படி இருக்க மாதிரி மினிமம் 2ஆக பிரிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 6 உறுப்புகள் இருக்கிற வரைக்கும் பிரிக்கலாம். அதுதான் இங்கே கேள்வி. சொற்களை 2 முதல் எது வரைக்கும் பிரிக்கலாம் அப்படின்னா 6 உறுப்புகளாக பகுக்கலாம். ஓர் எழுத்து தனித்து நின்று பொருளை தருவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓர் எழுத்து ஒரு மொழி. ஸோ ஓர் எழுத்து தனியாக நின்று, இப்போ தா அப்படிங்கிறது வந்து கொடுன்னு அர்த்தமாக, பூ அப்படிங்கிறது மலரை குறிக்குதா, அதாவது ஒரே ஒரு எழுத்து தான் தனியாக நிற்குது, ஆனால் பொருள் தருது அப்படின்னா அது ஓர் எழுத்து ஒரு மொழி. முதற் பொருளாவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிலம் பொருளையும் தான், அதாவது நிலம் பொழுது, இது ரெண்டையும் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முதற் பொருள். எந்த நிலம், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் இந்த மாதிரி நிலமா, என்ன பொழுது, கார்காலம் குளிர்காலம் அந்த மாதிரி பெரும்பொழுது சிறும்பொழுது சொல்கிறோம், இது ரெண்டும் தான் ஒரு நிலத்துக்குரிய முதற் பொருள் அப்படின்னு சொல்லுவோம்.
நிலமும் பொழுதும். இலக்கணத்தில் பொருளாவது யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இலக்கணத்தில் பொருளாவது ஒழுக்க முறை. தலைவன் இச்சொல்லின் ஐகாரம் மாத்திரை அளவு என்ன கேட்டிருக்காங்க. தலைவன் அப்படிங்கிறதுல வந்து தலை, இந்த லை வந்து ஐ வந்து இடையில வருது. இடையில வரும்போது அதோடைய மாத்திரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1. சரியா? அதுவே முதல்ல வந்ததுன்னா வந்து ஐகாரம் 1.5 மாத்திரை. நார்மலாக 2 மாத்திரையிலிருந்து 1.5 குறுகி ஒலிக்கும். இடையிலும் இறுதியிலும் வந்து ஒரு மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். இந்த தலைவனில் ஐ வந்து லையில் இடையில வர்றதுனால இதோடைய மாத்திரை அளவு 1. அதனால தான் இங்கே ஒருன்றது சூஸ் ஆயிருக்கு. மதில் போர் பற்றிய புறத்திணைகளுக்குரிய புறப்பொருளை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மதில் போர் பற்றிய புறத்திணைக்கான புறப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எயில் காத்தல் மற்றும் எயில் வளைத்தல். அதாவது மதிலை காத்தல், மதிலை சுற்றி வளைத்தல், இது ரெண்டும் தான் வரும். இந்த நிறை கவர்தல் மீட்டலெல்லாம் வந்து பசு சம்மந்தப்பட்டது. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மதில் சம்மந்தப்பட்டது. அப்போ எயில்னா மதில் சுவரை தான் நம்ம அப்படி சொல்லுவோம். எயில் காத்தல் மற்றும் வளைத்தல். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை எவ்வகை சொற்றொடர்னு கேட்டிருக்காங்க. புயல் வீசியதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். கலவை தொடர். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை அப்படிங்கிறது கலவை தொடர். கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். அடிக்கோடிட்ட சொல்லி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. கங்கையும் சிந்துவும் அப்படிங்கிறதுல வந்து உம் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அதனால் இது என்ன சொல்வோம் அப்படின்னா எண்ணும்மை. அதுவே மறைந்து வந்திருந்தால் தான் அதை என்ன சொல்வோம் அப்படின்னா கங்கை சிந்து அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கங்கையும் சிந்துவும் அப்படின்னு உம் மறைந்திருக்கனால அது உம்மை தொகைன்னு சொல்வோம். இங்கே வெளிப்பட்டு இருக்கிறதுனால அதை என்ன சொல்வோம் அப்படின்னா எண்ணும்மைன்னு சொல்வோம். பொருந்தாத ஒன்று கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி. இந்த கழித்தொகை மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 தொகை நூலில் 1. ஸோ இதுதான் வந்து பொருந்தாதது. இலக்கண குறிப்பறிதலில் பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல் தான் கேட்டிருக்காங்க. வினைத்தொகை. வினைத்தொகை வந்து பார்த்திங்கன்னா பொங்கு தாமரை, அலைகடல், அகில் முகில் அதெல்லாம் வந்து வினைத்தொகையில் வரும். பூதர புயம் அப்படிங்கிறது மட்டும் வினைத்தொகையிலிருந்து வேறுபட்டது. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக கொடுத்துட்டு நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே நான் வாங்கிய நூல்னு ஒருமையில் கொடுத்துருக்காங்க. ஒருமையில் கொடுத்துருக்கும் போது அன்று அப்படின்னு சொல்லி வரணும், இதுன்னு சொல்லி வரக்கூடாது, இஃது அப்படின்னு வரணும். நான் வாங்கிய நூல் இஃது அன்று அப்படிங்கிறது சரியானது, ஆப்ஷன் பி. நற்றிணை டேஸ் சிற்றலை டேஸ் பேரலைன்னு சொல்லியிருக்காங்க. நற்றிணையில் 9 அடி சிற்றலையும் 12 அடி பேரலையும் உண்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா 13 அடி பேரலை இருக்கிற மாதிரி ஒரே ஒரு பாடல் இருக்கும். அதை வந்து யார் பாடினாங்க அப்படிங்கிறதையும் அது எத்தனாவது பாடல் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் சமய காப்பியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மணிமேகலை. முதல் சமய காப்பியம் மணிமேகலை. பொருந்தாத விடை தேர்வு செய்கன்னு சொல்லிட்டு தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள். திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார்? அதாவது திருக்குறளை புகழ்ந்து தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன்.
அடுத்த கேள்வி பாருங்கள். வீரமாமுனிவர் பிறந்த நாடு கேட்டிருக்காங்க. இத்தாலி. வீரமாமுனிவர் பிறந்த நாடு இத்தாலி. இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? பூதஞ்சேந்தனார். இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். அம்மானை என்பது டேஸ் விளையாடும் விளையாட்டு, பெண்கள் விளையாடும் விளையாட்டு. 3 பேர் வந்து வட்டமாக அமர்ந்து விளையாடக்கூடிய ஒரு காய் வகை விளையாட்டு. முருகனால் சிறையிலிடப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான்முகன். முருகனால் சிறையிலிடப்பட்டவர் நான்முகன். திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள். குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்கள் பெயர் உள்ளது அப்படின்னா 96. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்ச 96 ப்ளஸ் 3 பூக்கள் வந்து பிறகு கிடைக்கப்பெற்று அப்புறம் பதிப்புக்கு அனுப்பப்பட்டிருக்கும். மூவர் உலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. மூவர் உலா சோழர்களை பற்றிய பாடல். வளன் என்னும் பெயரால் அழைக்கப்பெறுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூசை மாமுனிவர். சூசையப்பருடைய பெயர் தான் வந்து வளன் என்று அழைக்கப்பட்டவர். நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மனநோயை போக்கக்கூடிய 5 கருத்துக்கள் அப்படிங்கிறத வச்சு சிறுபஞ்ச மூலம்னு சொல்லிடலாம். அதில் எத்தனை வெண்பா இருக்கிறதுங்கிறத இந்த கொஷினில் பார்த்துக்கோங்க. 97 வெண்பாக்களுடையது அந்த நூல். களிற்றியானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை என 3 பகுதிகளுடைய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அகநானூறு. சரிங்களா? அகநானூறில் தான் களிற்றியானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை அப்படின்னு சொல்லிட்டு 3 பகுதிகள் இருக்கும். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதால் அமைந்த பாடலின் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறுந்தொகை. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல் குறுந்தொகை. அடுத்த கேள்வி, கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேம்பாவணி. கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் தேம்பாவணி. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. இதே தான் பார்த்தீங்கன்னா வளன்னு சொல்லிட்டும் சூசைன்னு தான் சொன்னோம். இயேசு பெருமானுடைய வளர்ப்பு தந்தை யாருன்னு பார்த்தாலும் சூசை தான். திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணத்திற்கு முதல் நூலாக அமைந்தது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை வச்சு வந்து அது வழிநூலாக திருத்தொண்டர் புராணம் வந்தது அப்படின்னா திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற நூலை வச்சு. நாலடி 400 என அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா நாலடியார். நாலடியாரில் வந்து 400 பாடல்கள் உடையது. இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாலடி 400. சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இயேசுநாதர். இயேசுநாதரை தான் என்ன சொல்வோம் அப்படின்னா சுருதி முதல் அப்படிங்கிற சொல்லை வச்சு சொல்லுவாங்க. அந்த பாடலில் இருக்கும் இது. சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லில் வந்து 4 வகையான குற்றங்கள் தோன்றும். சொல்லில் தோன்றும் குற்றங்கள் 4. திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஸ் வெண்பாக்கள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிறுபஞ்சமூலம் பொறுத்த வரைக்கும் கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து தான் 97 வெண்பாக்கள் உள்ளது. முன்னவே பார்த்தோம் 97 வெண்பாக்கள் உடைய நூல் சிறுபஞ்சமூலம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கொஷின் கிரியேட் ஆச்சு. அதை வச்சு நம்ம இதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஆன்சர் 97 அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அம்மானை ஊசல் கழங்கெல்லாம் பெண்பால் பிள்ளைக்குரியது. இந்த சிறுதேர் அப்படிங்கிறது ஆண்பால் பிள்ளைக்குரியது. நான் என்பது நான்காம் வேற்றுமை உறுப்பு பெற்றால் என்னவாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் அப்படிங்கிறது நான் கூட்டல் கூ அப்படின்னு மாறினா இது என்னவாக மாறும் அப்படின்னா எனக்கு அப்படின்னு வரும்.
Answer option C. பொருந்தாததை எழுதுன்னு கேட்டிருக்காங்க. உவேசா பதிப்பித்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிள்ளை தமிழ். உவேசா பதிப்பித்த நூல் பிள்ளை தமிழ். சாரி, இங்கே பொருந்தாததுன்னு தானே கேட்டிருக்காங்க. இதில் உலா, கோவை, பரணி இதெல்லாம் அவர் பதிப்பிச்சது. பிள்ளை தமிழ் தான் அவர் பதிப்பிக்காதது, பொருந்தாதது கேட்டிருக்காங்க. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிட்டவர் யார்? இவரை பற்றி தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். உவேசாவுக்கு தான் வந்து சாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசிரியர் பெயரிட்டிருப்பாங்க. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடக்கத்தில் வந்த இதழ் எது? உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்திங்கன்னா ஆனந்த விகடன் இதழில் தொடராக வெளிவந்தது, அதை தான் கேட்டிருக்காங்க. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் ஆனந்த விகடன். தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருவிக்கா. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் காந்தியடிகளோட மேடை பேச்சை மொழிபெயர்த்தவர் யார்? திருவிக்கா. திருவிக்காவின் செய்யுள் நூல்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். திருவிக்காவுடைய செய்யுள் நூல்கள் உரிமை வேட்டல் மற்றும் பொருளும் அருளும், இது ரெண்டும் வந்து செய்யுள் நூல். திருவிக்கா நூல்களில் உரிமை வேட்டல் மற்றும் பொருளும் அருளும் அப்படிங்கிறது செய்யுள் நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி, 1, 3 சரி. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்துல் ரகுமான். கவிக்கோ அப்துல் ரகுமான் தான் மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர். அடுத்த கேள்வி பாருங்கள். வாணிதாசனுக்கு வழங்கிய விருது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செவாலியர் விருது. இது வந்து பிரெஞ்சு குடியரசுடைய மிக உயரிய விருது செவாலியர் விருது. இதை வாங்கினவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா வாணிதாசன். எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் என்று கூறக்கூடிய நூல். எழுத்து அப்படின்னாவே அதுக்கு மீனிங் வந்து ஓவியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நூலில் சொல்லப்பட்டிருக்கும், பரிபாடல் மற்றும் குறுந்தொகை. சரியான விடை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தமிழ், திரமிழ, திரவிட, திராவிட அப்படிங்கிறது ஆப்ஷன் சி இதான் சரியாக இருக்கக்கூடிய வரிசை. நடுதிராவிட மொழிகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்கிறதுல பாருங்கள், கதபா, பொங்கோ, கோயா அப்படிங்கிறது நடுதிராவிட மொழிகள். கோடிட்ட இடங்களை நிரப்புகன்னு கொடுத்துட்டு ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரையில் இருக்குது. ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் மதுரையில் இருக்குது. லாஸ்ட் கொஷின் பாருங்கள். ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஈகை, ஈகை அப்படின்னா வந்து மற்றவங்களுக்கு தருது, சரியா? ஈகை சிகரத்துடைய உச்சியில் நின்றவர் காந்தியடிகள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு 100 தமிழ் கேள்விகளோட பார்க்கலாம். Thank you.